வணக்கம் வணக்கம் தமிழ் உறவுகளை எப்படி இருக்கீங்க ஸோ பாஜக கூட்டணியில் பாமக சேர்ந்ததால் பாமக தொண்டர்கள் வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க ஸோ அந்த புலம்பரை நம்மளும் கொஞ்சம் கேட்கலாம்னு நினைக்கிறேன் என்ன காரணம் அப்படின்னா பாஜகவோட கூட்டணி வைத்தால் எப்படிங்க யாருங்க ஓட்டு போடுவாங்க புரியவே மாட்டேங்குது உங்களுக்கு அதிமுகவோட கூட்டணி சேர்ந்தால் கூட ஓரளவுக்கு ஏதாவது பண்ணலாம் அண்ணன் ஜி கேமணி அவர்கள் என்ன சொன்னார் திமுக கூட்டணி நான் இருக்கும் அப்புறம் சரி அதிமுக ஏதாவது கூட்டணி வைப்பாங்க நான் அதிமுக நண்பர்களோட எல்லாம் போய் பேசிட்டு இருக்கேன் கட்சியில பார்த்தா இவங்க பிஜேபியோட இருக்கிறாங்க நான் யார்கிட்ட போய் பேசுவேன் எங்க போய் கேட்பேன் அப்படின்னு சொல்லி புலம்பி இருக்காரு ஸோ அந்த புலம்பலை நாம் கேட்கலாம் அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன அதே போல் நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க சப்போர்ட் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க அந்த வீடியோ போடுறேன் சொல்லுண்ணா எங்கடா இருக்குறா நான் வேலை போலியா இல்லண்ணா இன்னைக்கு போல ஏன் என்னாச்சு உமாதான் சொல்லுங்க என்னாச்சா சங்கம் கூட இருக்குடா சங்கத்து கூட்டத்துக்கு கொடுக்குறாங்கடா சங்கத்து இல்லையா ஆ நான் வரலண்ணா போனேன் நீ ஏன்டா என்னாச்சு வரல எனக்கு பிடிக்கல என்ன பிரச்சனை பிரச்சனை எனக்கு என்ன பிரச்சனை நான் நல்லா தான் இருக்கேன் எனக்கு பிடிக்கல கோட்டத்துக்கு வர பிடிக்கல போங்க நம்ம ஏ நம்ம தொகுதியில போடுறாங்க நம்ம ஆளுங்க எல்லாரையும் கூட்டணும் சொல்லிக்கிறாங்க நீ இப்படி சொல்ற வரலண்ணா எனக்கு விருப்பம் இல்லைண்ணா வர்ற என்ன என்ன கஷ்டம் உங்களுக்கு சொல்லு என்ன கஷ்டம் என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை பத்தி தெரிவிச்சிருக்கீங்களா இப்ப இதா சொன்னா தானடா தெரியும் என்னன்னு எனக்கு வர புடிக்கல எனக்கு நடக்கிறது எதுவும் பிடிக்கல எனக்கு வரவும் புடிக்கல அவ்வளவுதான் ஏன் என்ன போன கூடுத்து வரும்போது கூட நல்லதான் கவனிச்சு அமைச்சாங்க என்ன உனக்கு கவனிக்கிறதெல்லாம் கவனிக்கிறாங்க எனக்கு எது நடக்கிறது ஒன்னும் பிடிக்கல சும்மா பத்துன்னு கிடக்குறதுக்கு வந்த ஒரு பத்து ரூபாய் கரைக்கல உனக்கு ஏன்னா எல்லா டைமும் காசுக்கே வருவாங்களா நான் யாரா நீங்க வர என்னாச்சு என்ன தான் சொல்ல சொன்னா நான் தெரியும் சொல்றேன்டா என்ன பிரச்சனைன்னு

என்னன்னா சொல்றது உங்களுக்கு நானு உனக்கு தெரியாத ஒண்ணும் இல்ல எனக்கு சும்மா தெரியாத மாதிரி எல்லாம் இது பண்ணாத இப்போ இவங்க மேல ஒரு சின்ன பெரிய அடிச்சுக்கிறதுக்கு நாம பலிக்கடா உங்களுக்கு ஏன்டா என்னடா அவங்க குடும்ப பிரச்சனைடா அது குடும்ப பிரச்சனை சொல்லாதண்ணா குடும்ப பிரச்சனைன்னா அவங்க குடும்பத்தோட இருக்கணுமா இல்லையா நம்மளே தானே அது பாதிக்குது ஆமாண்டா எங்களுக்கே அந்த வருத்தம் இருக்குது என்ன பண்றது அவரு பெரிய ஒரு கட்சில உழைச்சவங்களுக்கு ஒரு முக்கிய உத்துவம் போஸ்டிங் போட்டாரு இவரு வந்துட்டு ரிப்போர்ட்டாரு போட்டாரு இப்ப இப்போ இப்ப கட்சியில உண்மையா உழைச்சா எவன் வந்து இப்ப கட்சியில இருக்கிறான் எல்லாரும் சேக்கி வேலைய போட்டாங்களா இல்லையா ஆமாண்டா அது எல்லாரும் எல்லா எல்லாரும் கஷ்டம் இருக்குதான் செய்து இந்த போன போன ஏதாவது ரிப்போர்ட்டுங்கலாம் பேட்டி எடுக்கும் போது கூட இவரு நம்ம அண்ணனை அசிங்கம் பற்றிட்டாரு அவரு சின்னவரு என்ன இதெல்லாம் பார்க்கும் எங்களே கஷ்டமா தான் இருக்கு ஆனா எல்லாத்தையும் தாண்டி நம்மளுக்கு ஜாதி முக்கியம் நம்ம ஆளுங்களை பாத்துக்காக நம்ம தானே பாக்கணும் அதுக்காக தானே எல்லாமே யோசிக்க வேண்டியதா இருக்குது யோசிச்சு யோசிச்சு நல்லா யோசி ஜாதினு யோசி கூட்டம் யோசி கட்சினு யோசி நீ இப்போ நான் கூட்டத்துக்கு வரல ஏன்னா நம்ம பசங்க எல்லாம் ஒன்னா இருந்தா தான்டா இதெல்லாம் நடக்கும் பசங்களே நம்ம நீங்களே இந்த மாதிரி சின்ன பசங்க படிச்ச பசங்க

பாஜக கூட கூட்டணி அப்படின்ற மாதிரி பேசினுக்கிறாங்க அவங்க கூட சேர்ந்து ஓட்டு கேட்க முடியுமா நாம கரெக்டு தாண்டா எங்களுக்கே தெரியுது அவன் வந்து தெருவில் நின்னானா ஒருத்தன் கூட ஓட்டு போட மாட்டான் அவங்க கூட போய் அவங்க கூட போய் கூட்டணி கூட்டணி சொல்லி உக்காந்துக்கிறாரு இவரு நீங்க இதுக்கு இதுக்கு வேற வேலை பேசணும் கேட்டீங்க நம்ம புள்ளிங்களுக்கு செய்யணும்னு சொல்றவர் நம்ம நல்லதுக்கெல்லாம் யோசிக்கணுமா இல்லையா இதுக்கு முன்னாடியே மணி என்ன சொல்லியிருந்தாரு ஏன்னா சொன்னாரு திமுக கூட கூட சொன்னாரே இல்லையா ஆமா அப்பயாவது போய் நினைக்கலாம் இவங்க முந்திக்கிறாங்க வீசிக்கா இன்னைக்கு அவன் எங்க இருக்கிறான் நாம எங்க இருக்கிறோம்னு தெரியுது உங்களுக்கு ஆமா கொஞ்சம் நம்ம கொஞ்சம் முன்னாடி முடிவு தந்துருக்கணும் இவங்க இவங்க எங்கடா அவங்க குடும்ப சாண்டில கவனம் செலுத்துறாங்க நம்ம எங்க கட்சிக்காரங்க யார என்ன நம்ம என்ன பண்றோம் எது பண்ண என்ன போறோம்ட்டு அவங்க யோசிக்க மாட்டாங்க அது ரொம்ப கஷ்டமா தான் இருக்குது இருந்தாலும் நம்ம ஆளுங்களை நம்ம ஆளுங்கன்றதுனால நம்ம ஜாதின்னு ஒண்ணு இருக்குது இல்லடா அதையும் நம்ம விட்டு கொடுக்க முடியாது ஏன்னா நீ வேற சும்மா இருந்தா அவன் காசு தரான் எங்க போவான் அவன் அதிகமா காசு தரான் அவன் கூட தான் போய் நிக்கிறாங்களே தவிர நமக்கெல்லாம் எல்லாம் ஒன்னும் பண்ற மாதிரி இல்லை இவங்க ஏன் இவங்க இவங்க சண் இல்லைன்னா இப்போ இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க சின்ன பெரிய சண்டை போடுறாங்க அப்படின்னாலுமே ஏதாச்சும் ஒண்ணு உருப்படியா சொல்லலாம் இல்ல இந்த கட்சிதான்ப்பா அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம அவங்க கிட்ட நிக்கலான்னு வையே இவங்க ரெண்டு பேரும் சண்டை போறதுன்னா ஆளுக்கு ஒவ்வொரு கட்சி அப்படின்னு இவன் பா இவர் வந்து பெரிய அதிமுகன்னு சொல்றாரு இவர் வந்து பாஜகன்னு சொல்றாரு எது பக்கம் பயணிக்குவா என்ன ஆமா என்ன பண்றது நம்ம எல்லாம் அவங்க அவங்க எடுக்கிற ஒவ்வொரு முடிவுமே தான் பாதிக்கப்படுறோம் தான் கஷ்டமா இருக்குது ஏரியா ஊர் ஊர்ல போய் நம்ம எவங்கிட்ட போய் ஓட்டு கேக்குறது எப்படி வேலை பாக்குறது அவங்க மூஞ்சில மூடிதே நம்மளுக்கே கஷ்டமா தான் இருக்குது வா வீசிக்கற கூட்ட கூட்டான் திருச்சியில அப்படியே சேர்ந்துச்சு ஒரு காலத்துல சேர்ந்த சேகர இருந்துச்சு இந்த மெட்ராஸ்ல ஒரு வாட்டி கூட்டம் போட்டாங்களா வண்டலூர்ல என்ன கூட்டம் வந்துச்சு வந்து சரி சரி இப்ப வரட்டும் வரட்டும் கடைசியா வந்து கடைசியா மத்தவம் வந்து நம்ம கிட்ட வந்து கூப்பிட்டு எவ்வளவு நாள் நாள வருது எப்படின்னா நாம் இந்த இவன் பாமக காரன் தான் இவன் ஜெயிச்சிடலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு மற்ற கட்சிக்காரன் நினைச்சு எவ்வளவு வருஷம் ஆகுது எவ்வளவு நாள் ஆகுது எல்லாருக்கிட்டையும் போய் கைய கட்டி நிக்க வேண்டிய நிலைமை தான் நமக்கு இப்ப ஆமா ஆமா புரியுது நல்லா இங்க பாருங்க நான் ஒண்ணு சொல்றேன் காடு வெட்டியார் இருக்கிற வரைக்கும் நல்லா இருந்துச்சு கட்சி சரியா இல்ல இல்ல கட்சிக்கு உயிரை குத்து அவனையே உயிரி எடுத்து போட்டீங்க இப்போ வந்து நீங்க நம்ம பிள்ளைங்களுக்கு பண்றாங்க நமக்காக பண்றாங்க இன்னும் நம்பி உட்காந்து இருந்தீங்க தம்பி காடு வெட்டி குரு இருந்தாரு அவர் இருந்த வரைக்கும் நம்ம சங்கம் எப்படி வேலை பாத்துச்சு நமக்கு என்னென்ன பண்ணாரு எல்லாம் நமக்கு தெரியாம இல்லடா உன்ன விட நான் அரசியல் எவ்வளோ பார்த்துருக்கேன் நீ எல்லாம் சின்ன பையன் இப்போ தான் வந்துருக்கு அரசியலுக்கு எவ்வளோ பார்த்துருக்கீங்களே சரி சரி இவ்வளோ நாள் இருந்தீங்க உங்களுக்கு என்ன பண்ணாங்க

நம்ம ஊர்ல நம்ம வேலை பார்க்கலாம் நம்ம ஊருக்காரன் எப்படி மதிப்பான் நம்மள சொல்லு நம்ம கட்சி எப்படி மதிப்பான் மதிக்கவே வேணாப்பா எனக்கு வந்து ஓகே ஸோ இந்த ஆடியோ முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன் அதாவது பாமக தன்னுடைய தொண்டர்களை எப்படி வைத்திருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க பட் இது வந்து மக்கள் எப்படி பாக்குறாங்க அப்படிங்கிறது தெரியல ஸோ எல்லா கட்சியிலும் அந்த பிரச்சனைகள் இருக்குங்க அந்த கட்சியிலும் இருக்கிறது ஸோ பாஜகவோடு கூட்டணி போவது பாமகவில் இருப்ப இருக்கின்ற தொண்டர்களுக்கு வந்து விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தெரியுது ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க நம்ம இன்னும் நிறைய விஷயங்கள் பேசணும் ஒரு லைவ்ல வந்து பேசணும் இது ரெக்கார்ட் வீடியோவாக நான் பதிவு பண்றேன் ஸோ இந்த வீடியோ முடிந்த பிறகு நம்ம லைவ்ல வரலாம் கொஞ்சம் நேரத்தில் ஸோ இது பற்றிய தகவலை நீங்களும் கருத்துக்களாக பதிவிடுங்கள் Meet the thank you all. Bye to everyone.